ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். டீ டைமில் ஏதாவது கேக் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வெண்ணெய், பட்ரு, ஆயில் எதுவுமே இல்லாமல் கேக் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்புலேருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதோட முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். திருகுன தேங்காய். இதோட அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மாவு அளந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரை கப்பு கோதுமை மாவு, கால் கப் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் கேக்கு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். முந்திரி வந்து ஒன்று ரெண்டு அப்படியே இருக்கும். அது வந்து நம்ம கேக் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இன்றைக்கி கேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு நம்ம கேக் வந்து வெளியே எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லா கிண்ணத்துலேயும் இந்த மாதிரி தடவிக்கலாம். இந்த மாதிரி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா கேக் மோல்ட் இருந்தாலும் அதுலேயும் நம்ம ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை போட்டு விட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு விட்டுக்கலாம். கிண்ணமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு கேக் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஊற்றிக்கலாங்க. கிண்ணத்தில் பாதி கிண்ணம் வர வரலையும் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க கிண்ணத்துலேயும் மாவு ஊற்றிக்கலாங்க. இந்த கேக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து சேர்க்கறதுனால கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு எண்ணெயும் நம்ம சேர்க்க தேவையில்ல. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிண்ணத்தில் இந்த மாதிரி ஊற்றிட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கேக் கிண்ணத்தை வந்து நம்ம உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக திருகின தேங்காய் இருந்தது, அதை வந்து மேலே போட்டு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ண நட்ஸு கூட இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துலேயே வெந்துடும் கேக்கு. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா மாவு ஒட்டாமல் வரணும். பாருங்கள், கேக் வெந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கிண்ணத்துலேருந்து எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வந்துடும். சைடில் இந்த மாதிரி நம்ம கை வச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டாலே வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கத்தி வந்து ஓரம் ஓரத்தில் இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க, ஈஸியாக வந்துடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே வந்துட்டு நம்ம கேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆயில் வந்து எதுவுமே சேர்க்கவே இல்லை. பட்டரு, தயிர் இந்த மாதிரி நம்ம எதுவுமே சேர்க்கல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சுட சுட நல்லா இந்த மாதிரி கேக் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.